Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashion பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த saree தான் நமக்கு sales வந்திருக்கு. சூப்பரான ஷிம்மர் sarees. இது எப்படின்னா நமக்கு வந்து இந்த டிஷ்யூ சாரீலாம் பார்த்தீங்கன்னா கோல்டன் கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, ஃபுல்லாக டிஷ்யூ மாதிரி அதே தான். பட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது நல்லா ஃபுல்லாக ஃபுல் சில்வர். நீங்கள் பாடி ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சில்வர் ஜரி மாதிரி இருக்கும். அந்த பார்டரை பாருங்கள், இன்னும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டு சைடும் பார்டரில் அழகாக லைனிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, இது வந்து உங்களுக்கு முந்தி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்ல ஒரு சில்வர் கலரில் உங்களுக்கு ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்க ஜரி ஒர்க்கு. சைடில் பார்த்தீங்கன்னா அதுவும் இன்னுமே ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். சாரியோட முந்தி அந்த சைடில் உள்ள பார்டர்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். சாரிக்கு ப்ளவுஸ் பாருங்க, இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் கலருக்கு சாரிக்கு ப்ளவுஸு. அழகான light weight sarees, shimmer sarees. சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒன்லி ஃபோர் செவன்ட்டி ருபீஸ் தான். இதில் வந்து நம்மகிட்ட எட்டு கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது என்னென்ன கலர்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நீங்கள் பா இந்த பாருங்கள், இந்த saree வந்து நான் கட்டியிருக்கேன் பாருங்கள், சேம் saree. So உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணி காமிக்க வேண்டாம், நம்ம கட்டியிருக்க அதே saree தான். ஓகேங்களா? இந்த சாரியில் ரெண்டு saree வாங்கினீங்கன்னா ஒன் கேஜிக்கான கொரியர் அமௌண்ட். அடுத்த கலர் பாருங்கள், எல்லா கலருமே ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். சாரியை நல்லா பக்கத்தில் இந்த லைட்டிங்க்கு எப்படி இருக்குன்னு தெரியல, பட் பாருங்கள் ரொம்ப அழகாக உள்ள ஃபுல்லாகவே உங்களுக்கு இந்த மாதிரியே ஃபுல்லாக சில்வர் கலர் வரும். பார்டர் பாருங்களேன், இந்த பாருங்க, நல்ல ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல் மாதிரி அழகாக இருக்குது. இதான் உங்களுக்கு பார்டர் ரெண்டு பக்கமும் சேமாக கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ளவுஸ் பாருங்கள், இதான் ப்ளவுஸ் உங்களுக்கு. ஓகேங்களா? இது வந்து முந்தி, எப்படி சொல்கிறது, உள்ள இந்த இருக்கு பாருங்கள், இதே மாதிரி தான் இருக்கும் எல்லாம். உங்களுக்கு முந்தி காமிக்கணும்னு கிடையாது, சேம் இதே மாதிரி தான் முந்தி கொடுத்துருப்பாங்க. கலர் மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் உங்களுக்கு ப்ளவுஸை மட்டும் காமிக்கிறேன் இதே கலர். நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், அழகான ஒரு கிரே கலர், நல்ல கிரே கலரில் டார்க் கிரேல வந்து பார்டர் கொடுத்துருக்காங்க. Saree stuff ரொம்ப அருமையாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு முந்தி இந்த இருக்குல்ல, இதான் முந்தி. ப்ளவுஸ் வந்து இந்த இருக்கா, இதான் உங்களுக்கு ப்ளவுஸ். டார்க் கலர் பாருங்கள், இது வந்து லைட் காஃபி ப்ரௌனில் டார்க் கலர். எல்லாத்துலேயுமே லைட் கலர் இருக்கும். பார்டர் வந்து நல்லா டார்க் கலரில் கொடுத்துருக்காங்க. பார்டர் கலர்லேயே தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் இருக்கும். இது வந்து முந்தி, ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி இருக்கும். பார்டர் வந்து ப்ளவுஸ்க்கு பார்டர் இந்த மாதிரி இருக்கும். கைக்கு வந்து ஸ்லீவில் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். நிறைய பேர் வந்து என்ன கேட்குறீங்கன்னா, நீங்கள் வந்து டெய்லராக நான் டெய்லி உடனே உடனே ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போடுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. நான் டெய்லர் இல்லை, ஓகேங்களா? எங்கள் டெய்லர் அழகாக எனக்கு தைச்சி கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், சூப்பரான அழகான ஒரு ரெட்டிஷ் கலரு, மெரூன் ரெட்டிஷ்னு சேர்ந்த கலர். இந்த பாரு, இது வந்து உங்களுக்கு முந்தி, இது வந்து ப்ளவுஸ். இந்த அழகான க்ரீனில் டார்க் க்ரீனு.
இது வந்து முந்தி, இது ப்ளவுஸ். ஆனால் ஒரு ப்ளூ பாருங்கள், கொஞ்சம் லைட் கலர், இது நல்ல டார்க். ஏன்னா வெயில் நேரத்துக்கு கொஞ்சம் லைட் வெயிட்டாக கட்டினா நல்லாயிருக்கும், ஆனால் கொஞ்சம் டீசெண்டாக இருக்கணும். இது வந்து உங்களுக்கு முந்தி ரொம்பவே அட்டாசமாக இருக்குது. இது வந்து ப்ளவுஸ் உங்களுக்கு. நெக்ஸ்ட் கலர் பாருங்கள், இது என்ன ஹனி கலரா, அதில் ஒரு டார்க் கலர். இது வந்து முந்தி, ப்ளவுஸ். ஸோ எல்லா saree நம்ம வந்து ஓப்பன் பண்ணி காமிச்சாச்சு. உங்களுக்கு எந்த கலர் வேணுங்கிறத நீங்கள் பார்த்துட்டு டக்குன்னு உங்கள் ஆர்டரை வந்து ப்ளேஸ் பண்ணுங்கள். W W W dot Glad Fashions டாட்ங்கிற வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் நம்மகிட்ட சாரீஸ் இருக்குது. உங்களுக்கு இந்த சாரியில் ஒன்று, வேறு ஏதாவது ஒரு சாரியில் ஒன்று நான் நீங்கள் எடுத்துட்டீங்கனாலும் உங்களுக்கு வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களோட கொரியர் சார்ஜ் வரும். ஸோ அதுலேயே உங்களுக்கு எல்லாமே வந்துடும். நீங்கள் வேணுங்கிறத வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் நம்ம akb kitchen நம்மளுடைய கிச்சன் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.